நெஞ்சம் பேசுதே.
யாருங்க நீங்க இப்படி நடு ரோட்ல வண்டி நிப்பாட்டிட்டு வண்டியை மறிச்சிட்டு இருக்கீங்க? என்னங்க வேணும் உங்களுக்கு?
என்ன வேணுமா? நீ தாண்டா வேணும்.
என்னங்க வாடா போடாங்கீங்க? வாடா போடான்னு சொன்னீங்கன்னா மரியாதை போயிடும்.
அப்படி தாண்டா சொல்லுவேன், என்ன பண்ணுவேன்?
இன்னொரு தடவை வாட்டான்னு சொன்ன பல்ல பேத்துருவேன்டா. டேய், என்னடா சொன்னா? என்ன கூட்டத்தோட கத்துனா நான் என்ன பயந்துருவேன்னு நினைக்கிறீங்களா? இங்க பாருங்க, எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, புரியுதா? நாங்களும் ஆளை கூட்டிட்டு வருவோம். நீங்க முதல்ல யாருன்னே தெரியல, நடு ரோட்ல வண்டி நிப்பாட்டிட்டு இப்படி என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க.
டேய் மாப்பிள, இவனுக்கு சொன்னா புரியாதுடா. மண்டையில நாலு போடு போடு, அப்பந்தான் தெரியும்.
தம்பி, ஏதாவது பிரச்சனையாப்பா? நாங்கள் வரணுமா?
ஆமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வண்டிக்குள்ளேயே இருங்க, வண்டி விட்டு இறங்கிடாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
சொல்லுப்பா, என்னாச்சு?
அதான் நான் சொல்றேன்லாமா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, வண்டிக்குள்ளேயே இருங்க.
ம் ம் சரிப்பா.
இங்க பாருங்க, நீங்க யாரு என்னன்னு எனக்கு தெரியாது, எதுக்கு இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. என்ன ஏதுன்னு முதல்ல விவரமா சொல்லுங்க. நாங்க கிளம்பணும், அம்மா அப்பா வேற உள்ள இருந்து பயந்துகிட்டே இருக்காங்க. எனக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னே புரியல. தயவு செய்து யாராவது ஒருத்தர் என்ன பிரச்சனைன்னு சொல்லி தொலைங்களேன்.
நான் சொல்றேன், நீங்க இப்போ ஒரு பொண்ணை பார்த்துட்டு வர்றீங்கல்ல, அந்த பொண்ணோட லவ்வரே நான் தான்.
சரி, அதுக்கு
என்ன அதுக்குன்னு சொல்ற? ஒரு ஷாக் கூட ஆகாம?
என்கிட்ட அந்த பொண்ணோட மாமா எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. இப்படி ஒரு பையன் அவளை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அவளுக்கு இதுல விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவங்க இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. எனக்கும் அது தெரியும்.
என்னது, நான் அவளை டிஸ்டர்ப் பண்றேனா? இங்க பாருங்க, நீங்க புரியாம பேசுறீங்க. நானும் அவளும் சேர்ந்து தான் லவ் பண்றோம். எங்க ரெண்டு பேத்துக்குமே இதுல விருப்பம் இல்லை.
என்ன சொல்றீங்க? ஆனா அவங்க மாமா சீதாவுக்கு இதுல விருப்பமே இல்லைன்னு தான் சொன்னாரு.
இல்ல, அவங்க அவங்க குடும்பத்தோட ஏமாத்தி அவளை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருக்காங்க. சீதா என்னைய தவிர வேற யாரையுமே கல்யாணம் பண்ண மாட்டான். என்னைக்கும் சீதாக்கு நான் தான், எனக்கு சீதா தான்.
சரிங்க, நீங்க சொல்ற மாதிரி இருக்கட்டும். ஆனா அந்த பொண்ணுகிட்ட நாங்க பேசுறப்போ அந்த பொண்ணு தான் சம்மதம்னு சொல்லிருச்சே, அப்புறம் என்ன? நீங்க சொல்ற மாதிரி அந்த பொண்ணுக்கு தான் விருப்பம் இல்லாம இருந்தா அங்கேயே விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்கலாமே. ஆனா அந்த பொண்ணு சிரிச்சுட்டே சம்மதம் தான் சொல்லிச்சு.
என்ன சொல்றீங்க? அவ சம்மதம் சொன்னாளா? இல்ல, அவ சொல்லியிருக்க மாட்டா. அவங்க குடும்பத்தோட வற்புறுத்தலால தான் அவ அப்படி பேசியிருக்கா.
வற்புறுத்தலா? இந்த காலத்துல கூட இப்படி இருப்பாங்களாங்க? நாங்க தான் தெளிவா அவங்க கிட்ட கேட்கிறோமே, ஏதாவது இருந்தாதான் எங்க கிட்ட சொல்லியிருக்கலாமே, அப்புறம் என்ன?
டேய் மச்சான், நான் தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன்லடா, இவங்கிட்ட என்ன பேசிக்கிட்டே இருக்க? நம்ம தான் சொல்லிக்கிட்டே இருக்கோம், மறுபடியும் மறுபடியும் அந்த பொண்ணு பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கான்.
ஆமாடா, நல்ல நாலு போடு போட்டு விடு, அப்பதான் சரிப்பட்டு வருவான். இன்னைக்கு நம்ம போடுற போடுல இவன் இந்த ஊர் பக்கமே வரக்கூடாது.
சும்மா இருங்கடா, நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல. இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட பொறுமையா எடுத்து சொல்லிட்டேன். இதுக்கு மேலே உங்களுக்கு புரியலைன்னா என்னோட பேச்சு பேச்சா இருக்காது, வேற மாதிரி இருக்கும்.
என்னங்க நடு ரோட்ல வச்சு மிரட்டுறீங்களா? நாங்க எல்லாமே விசாரிச்சு தாங்க அந்த பொண்ணை பேசி முடிச்சுட்டு வந்திருக்கோம். ஆ, அந்த பொண்ணு தான் எனக்குன்னு சொல்லிட்டு பேசி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் பேசுறதுக்கு எதுவும் இல்லை. இப்பதான் நாங்க எல்லாம் பேசி முடிச்சுட்டு தட்டு தாமலை மாத்திட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து இப்படி பேசுறீங்க. இங்க பாருங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த பொண்ணு யாரா லவ் பண்ணியிருந்தாலும் எப்படி லவ் பண்ணியிருந்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த காலத்துல எல்லாரும் லவ் பண்ணத்தான் செய்வாங்க. ஏன் எனக்கு கூட இதுக்கு முன்னாடி ஒரு லவ் இருந்தது, அது பிரேக்கப் ஆயிட்டு. அதனால என்ன? இதெல்லாம் பார்த்துட்டு பேசிட்டு இருக்க நான் ஒன்றும் பழைய காலத்து ஆள் இல்லை. அந்த பொண்ணு பிடிச்சு போய் தான் எனக்கு விருப்பம் சொல்லியிருக்கு. ஸோ இந்த கல்யாணம் நடக்கத்தான் செய்யும். நீங்க எவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, இந்த கல்யாணத்தை நான் நடத்தியே கட்டுவேன்.
அடிச்சு நொறுக்கிடுவான்டா வர்ற கோவத்துக்கு மவனை. அவன் தான் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கான், நீ மறுபடியும் மறுபடியும் அதையே பேசிட்டு இருக்க. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு தெரியுதுல்ல, இப்போ தான் நாங்கள் சொல்லிட்டோமே, அப்புறம் என்ன? அதுக்கப்புறம் விட்டுட்டு போக வேண்டியதானே. மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்ற, உனக்கு எவ்வளோ திமிர் இருக்குடா. இங்க பாரு, எங்களை தாண்டி இந்த ஊரை விட்டு நீ போகவே முடியாது. இவ்வளோ வாய் பேசாத, இது உனக்கு நல்லதுக்கே இல்லை.
டேய், நீயும் என்னடா பேசிக்கிட்டு இருக்க? சப்புன்னு நாலாயிரம் விடுறா. என்ன உங்களுக்கு மட்டும் தான் அடிக்க தெரியும் பாக்குறீங்களா? நானும் அரைஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரத்தம் வர்ற வரைக்கும் அடிப்பேன். என்னமோ உங்களுக்கு தான் அடிக்க தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க. ஆ, மூணு பேரை கூட்டிட்டு வந்துக்கிட்டு உங்க ஊருங்களால இந்த ஆட்டம் போடுறீங்களோ? எங்க ஊருக்கு வந்து பாருங்க, என்னோட தகுதி என்னன்னு உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் நவருங்க. இங்க பாருங்க, இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் தான், அந்த பொண்ணுக்கு விருப்பம் தான், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு அப்படி உங்க லவ் சேரணும்னு நினைச்சேன்னா அவங்க வீட்டுல போய் பேசுங்க, அந்த பொண்ணுகிட்ட போய் பேசுங்க. அந்த பொண்ணு எனக்கு சம்மதம் சொல்லிடுச்சு, வேணான்னா என்கிட்ட வேணான்னு சொல்லியிருக்கலாமே. இதுக்கு மேல உங்ககிட்ட பேச எனக்கு ஒன்றும் இல்லை. ஒருவேளை அந்த பொண்ணே வந்து எனக்கு உங்களுக்கு வேணாம், எனக்கு உங்களுக்கு பிடிக்கல, நான் என் லவ்வரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா தாராளமாக போட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் யார் யார் லவ்வையும் தடுக்க விரும்பல, எது கூடயும் நான் சண்டை போடணும் நான் விரும்பல. நாங்கள் குடும்பமாக வந்து பொண்ணு கேட்டிருக்கோம், அவங்க குடும்பமாக எங்களுக்கு தட்டு தாமலாம் மாற்றிருக்காங்க. இவ்வளோதாங்க என்னால் உங்ககிட்ட சொல்ல முடியும். அதுக்கு மேலே உங்களுக்கு உங்கள் பக்கம் தான் நியாயம் இருக்குன்னா அந்த பொண்ணை வந்து என்ன வேணாம்னு சொல்ல சொல்லிருங்க. நாங்கள் கல்யாணத்தை நிப்பி நிப்பாட்டிடுறோம், எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை விட்டுட்டு எங்களை இப்படி நடு ரோட்டில் வச்சு கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது. நீங்கள் இவ்வளோ நேரம் நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பண்ண அராஜகத்துக்கு நான் முடிஞ்சால் போலீஸ்லேயே போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஆனால் நான் பண்ண விரும்பலை. நீங்கள் சொல்கிறபடி பார்த்தேன்னா உங்கள் சைடு நியாயம் இருக்குது, ஆனால் அதுக்கு என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நீங்கள் போய் அந்த ஃபேமிலி கிட்ட பேசுங்க, உங்களால் முடிஞ்சதை பண்ணி பாருங்க. அவ்வளோதாங்க என்னால் சொல்ல முடியும். நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். இனிமே உங்கள் விருப்பம் தான்.
நீ என்ன லூசாடா? அந்த லூசு பையன் அவளை பேசிட்டு போறான், நீ அமைதியா இருக்க, அவனை போக வேற விட்டுட்ட. பின்ன இன்னைக்கு என்னடா பண்ண சொல்ற? அவன் பேசுறதெல்லாம் நாயை இருக்கத்தானே செய்யுது. இவளாது சபையில வச்சு கேட்குறப்போ முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா? அவன் தான் தெளிவா சொல்றானே, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்கன்னா அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தா நான் அப்பயே விலகியிருப்பேன், எனக்கு இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே இல்லாம போயிருக்கும்னு. அவங்க குடும்பமா ஓகே சொல்ல போய் தான் இவங்களும் குடும்பமா ஓகே சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த பையன் மேல என்ன தப்புடா இருக்கு? நம்ம மேல அந்த பையன்கிட்ட வந்து பேசினதே தப்பு தான். நான் அந்த பையனுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவன் எல்லாமே தெரிஞ்சு கரெக்டாக தான் முடிவு எடுத்திருக்கான். இதுக்கு மேல அவன் என்ன பண்ணுவான்? நீ என்னடா இப்படி பேசுற? அந்த பொண்ணை தான் மிரட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்ற, அவ எப்படி சபையில உண்மையை சொல்லுவா?
அதானே, எந்த பொண்ணுல சொல்லுவா? ஆ, இவனை பாருல, லூசு மாதிரி பேசுறான். இவனை பார்த்தாலே எனக்கு கடுப்பா வருது. நாமளாது ஆம்பளை பசங்க எந்த இடத்துல என்ன பேசுவோம் தெரியும், தைரியமா பேசுவான். அந்த பிள்ளை என்ன செய்யும்? அதுக்கப்புறம் வீட்டில் அடி வாங்கி சாவ முடியுமா சொல்லு?
என்ன சொல்லி என்ன செய்ய? அவன் தான் போயிட்டானே. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கத்தி ஒரு பிரயோஜனம் இல்ல.
சரில, நீ சொல்ற மாதிரி வச்சுக்கலாம்ல. இதுக்கப்புறம் என்னெல்லாம் செய்ய போற?
நான் சீதாடவே பேச போறேன். அவளை வச்சு அவங்க அம்மா கிட்ட இந்த கல்யாணம் வேணான்னு நான் சொல்ல சொல்ல போறேன். அவ ஒழுங்கா இருந்தா, அவ இந்த கல்யாணம் வேணான்னு ஏத்து நின்றுருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது.
இல்ல, அந்த பிள்ளை பாவல, குடும்ப சூழ்நிலையால என்னெல்லாம் பேச முடியும்? அதுவே ஒரு வாய் பேச தெரியாத ஒரு பூச்சி. அந்த பொண்ணை போய் பேச சொல்ற, அந்த பொண்ணு எப்படி பேசும்?
அப்ப என்ன என்னெல்லாம் செய்ய சொல்ற? இப்பதான் நீ பார்த்தல, அந்த பையன் பக்கத்துல நியாயம் இருக்கு. ஒரே முடிவு, சீதாவே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறது தான். அவளால மட்டும்தான் இதை பண்ண முடியும். நான் முதல்ல போய் அவளை பார்க்கறேன்.
யாட்டி சண்டாளி, நேரங்கட்ட நேரத்துல யாடி கூட்டிட்டு போவ? நடு மட்டி வெயில் அடிக்குதுடி. சை, வெயில் தாங்க முடியல.
ஏகோ, இன்னைக்கு நாளைக்குன்னு தள்ளி தள்ளி போட்டுட்டே போனா தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குக்கோ. வாக்க போயிட்டு வந்துருவான், வெயிலு கீழெல்லாம் பார்க்காத.
ஆ, நல்ல சொல்லுவட்டி. உன் பையனுக்கு பார்க்க போறான். ஆ, என் பையனுக்கா பார்க்க போறான்? என்ன ஏண்டி இந்த பாடு படுத்துறீங்க? என்ன வீட்டில் சும்மா இருக்க விடுறீங்களாடி?
ஏக்கோ, என்னக்கோ சொல்ற? என் பையன் மேல உனக்கும் அக்கறை இல்லையாக்கா? அவன் நல்லா இருக்குன்னு தானே இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அஹ், நல்லா இருந்துட்டாலும் நீ தான் நல்லா இருக்க விட்டுருவியாக்கம். அந்த பிள்ளை வாழ்க்கையை கெடுத்ததே நீதானடி.
என்னடியே அந்த பக்கமா ஏதோ முணுமுணுக்கிற மாதிரி இருக்கே?
ஒண்ணுமில்ல, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குல்ல, சீக்கிரமாக போனீங்கன்னா சட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். அதைத்தான் சொன்னேன்.
ஆ ஆ, வா வா போவான்.
சில்லுப்பட்ட கிழவி.
ஏக்கோ வாங்க வாங்க, வேகமா போவோம்.
ஏக்கோ எனக்கும் செய்ய எனக்கு பயமா இருக்குக்கோ. அப்புறம் நான் மட்டும் என்னடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க, எனக்கு பயமா தாண்டி இருக்கு.
ஐயோ அத்தை, அத்தை பக்கத்துல வருது அத்தை, அத்தை ப்ளீஸ் அத்தை, என்னைய மட்டும் எப்படியாவது காப்பாத்திருங்க அத்தை.
நாசமா போறவள, வயசான காலத்துல நீ என்னைய காப்பாத்துவன்னு பார்த்தா என்னைய காப்பாத்துன்னு என்கிட்ட வந்து நிக்கிற வெக்கங்கட்டவள.
அத்தை அதெல்லாம் பேச நேரம் இல்லை, அது பக்கத்துல வந்துகிட்டே இருக்கு, ஓடிடுவோம் அத்தை.
ஆமாட்டி, அதான்டி சரி, ஓடிடுவோண்டி.
ஐயோ.
ஐயோ, என்னட்டி எந்த பக்கம் போனாலும் வருது.
ஐயோ அத்தை, இது சரிப்பட்டு வராத அத்தை. இன்னைக்கு இது நம்மளை கொன்னாலும் கொன்னுருன்னு நினைக்கேன். உங்க கடைசி ஆசை இருந்தா ஏதாவது சொல்லிருங்க அத்தை.
என்னட்டி சொல்ற? கடைசி ஆசையா? ஐயோ, என்னட்டி இப்படி பயமுறுத்துற?
ஆமாட்டி, அவ சொன்னது சரியா தாண்டி இருக்கு. இதை பார்த்தனா ஒரு மாதிரி மொழு மொழுன்னு கொம்பேரி மூக்க மாதிரிலாம் தெரியுது.
என்ன அக்கா சொல்ற?
ஆமாட்டி, இதை பார்த்தா நிறைய விஷம் உள்ள பாம்பு மாதிரி தாண்டி தெரியுது. ஐயையோ, இன்னைக்கு அவளை தாண்டி நம்ம ஜாலியை முடிச்சிரும் போலையே.
என்ன பாட்டி ரொம்ப வாய் பேசுவீங்க, இதுகிட்ட போய் இப்படி பயப்படுறீங்க? போங்க பாட்டி, ஏதாவது பண்ணுங்க. வாய் மட்டும் நல்ல வாசப்படி வரைக்கும் நீள் உங்களுக்கு. எல்லார்கிட்டையும் என்ன போடு போடுவீங்க. இப்ப இதுகிட்ட போய் ஒரு போடு போடுங்களா பாப்பான்.
அடி பாடியா, நேரம் தெரியாம விளையாடாத டி. எனக்கு மனுஷங்கன்னா பேசிடுவேன், இது நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா. இதுகிட்ட பேச முடியுமா? ஒரு போடு போட்டுட்டா அவ்வளோதான், பரலோகம் போக வேண்டிதாண்டி, பரலோகம் போக வேண்டிதான். ஏட்டி நெட்ட மாடு மாதிரி வளர்ந்துருக்குல்ல ஏட்டி, கொஞ்சம் அதை கொஞ்சம் உசுப்புட்டி, அந்த பக்கமா போனாலும் போகட்டி, அது நம்மளை கொத்தாதுன்னு நினைக்கேன். சில பாம்பு கொட்டு சில பாம்பு கொட்டாது டி, நீ கொஞ்சம் உதவி பண்ணிட்டி.
ஆ எம்மா, இது எவ்வளோ ரிஸ்கான வேலை, இதுக்கு என்ன அனுப்புறீங்க? போங்க பாட்டி, நான் இப்போ நான் ஓட போறேன்.
அடி பாவி சண்டாளி, நீ சின்ன வயசுக்காரி ஓடிடுவட்டி, எங்களால எப்படி ஓட முடியும்?
ஏட்டி பொண்ணு, அப்பப்போ திட்டிருப்பேன்டி, மனசுக்குள்ள வச்சுக்காதடி ப்ளீஸ் டி. அத்தை எப்படியா தூக்கிட்டு வாடிரு ப்ளீஸ் டி, ப்ளீஸ் ஏதாவது உதவி பண்ணுடி.
சரி கொஞ்சம் தள்ளுங்க, ஏதாவது முயற்சி பண்ணி பார்ப்போம்.
ஆ அப்படித்தான் அப்படித்தான், சிங்கப்பெண்ணி சிங்கப்பெண்.
ஆ ஆ சிங்கப்பண்ணா சிங்கப்பண்ணு, பாம்பு கிட்ட மாட்டிட்டு முழிக்கிற நான் தானே, உங்களுக்கு என்ன? ஐயோ வருதே, பக்கத்துல வருதே. ஐயோ ஐயோ, என்ன ஒரு மாதிரி எட்டி பார்க்குது, பயமா இருக்கு. இங்க பாருப்பா, என்னைய விட்டுரு, இங்க அத்தை வேணா ஏதாவது பண்ணிக்கோ.
அடி பாவி,
ஐயோ என்ன பண்ண, ஒரேடியா மேலே ஏறிட வேண்டியதான். இதான் நமக்கு சரி. கிளவி எப்படி போனா நமக்கு என்ன, நம்ம உயிர் தான் நமக்கு முக்கியம். எப்பா நல்ல வேலை, ஒரு வழியே சேஃப்டி ஆயிட்டோம். அத்தை வாங்க, அப்படி மேலே வந்து ஏறி உட்காந்துருங்க.
அடி பாவி, எங்களை காப்பாத்துவன்னு பார்த்தா நீ மேலே ஏறிட்டேடி.
ஆ இது நல்லா இருக்கே, பாம்பு கிட்ட போய் கதையா சொல்லிட்டு இருக்க முடியும். வாங்க வாங்க மேலே ஏறுங்க.
பேதியில போறவா, இந்த வயசுல எப்படி நீ ஓட்டு மேலே ஏற முடியும்? சி, உன்னை போய் நம்பின பாரு.
அத்தை அங்க பாருங்க, அது உங்க பக்கத்துல வருது.
ஐயோ அக்கா, வருது வருது,
ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க
ஐயோ ஐயோ
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
காப்பாத்துங்க.
ஐயோ பாம்பு, போய் ஒரு கம்பு எடுத்துட்டு வருவோம். இங்க இவளா? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. டொட் டொட் டொட். போ போ போ. நல்ல வேலை போயிட்டு. உங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? பாம்பும் எதுவும் கடிச்சிடலையே? கடிக்கல கடிக்கல, ஒன்றும் இல்லை. அப்போ சரி, நான் வாரேன். எம் ஏம்மா கூப்பிட்டீங்களா? ஆமாம், ரொம்ப நன்றிம்மா. பரவாயில்லைங்க, இருக்கட்டும். நீங்கள் மட்டும் இல்லை, இந்த இடத்துல யார் இருந்திருந்தாலும் அவங்க உயிரை நான் காப்பாற்றிருப்பேன். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. எதுவும் நினைக்காம வீடு போய் சேருங்க.
எப்பா நல்ல வேலை தப்பிச்சிட்டோம். சீதாம்மா வர்ற போய் சரியா போச்சு. அத்தை தப்பிச்சிட்டேன் அத்தை.
மூதேவி அவ நமக்கு எதிரி. அவளே வந்து நம்ம உயிரை காப்பாற்றி கொடுத்துட்டு போயிருக்கா. அவளுக்கு இருக்கிற நன்றி கூட உனக்கு இல்லை. நாங்கள் எப்படி போனா என்னன்னு மேலே ஏறி உட்காந்துக்கிட்ட என்னட்டி?
அத்தை அதுக்காக உயிரை கொடுக்க சொல்றீங்களா? உங்களுக்காக உயிரை கொடுக்க நான் யாரு? நான் உங்க மருமக தான். அதுக்காக உங்களுக்கு உயிரெல்லாம் கொடுக்க முடியாது, பார்த்துக்கோங்க. ஆ நல்லா பேசுவீங்களே, நான் தான் உங்களை மேலே ஏற சொன்னேன், வராமல் இருந்துக்கிட்டு போவீங்களா? வாங்க பாட்டி, நாம போவோம். எங்கள் அத்தைக்கு லூசு பிடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏட்டி என்னை எப்படி கைத்தாங்களை கூட்டிட்டு போட்டி, அதை பார்த்துருந்தா அதே ஞாபகமாவே இருக்குட்டி.
சரி சரி போங்க போங்க.
இந்த பொம்பளைய நம்ம எவ்வளோ திட்டு திட்டியிருப்போம், எவ்வளோலாம் கேவலப்படுத்தியிருப்போம். இன்னைக்கு நினச்சேன்னா நம்மளை காப்பாற்றாமலே போயிருக்கலாம். ஆனால் நம்மளை காப்பாற்றணும்னு அந்த பிள்ளை உயிரையே பணைய வச்சு காப்பாற்றிருக்கு. கொஞ்சம் அசந்திருந்தா கூட அந்த பாம்பு ஒரு போடு போட்டிருக்கும். எவ்வளோ பெரிய பாம்பு, ஒத்த பொம்பளையா நின்று நம்மளை காப்பாற்றிட்டாளே. இவ யாரு? இந்த பொம்பளை நம்ம ஏன் காப்பாற்றணும், நம்மளுக்கு இந்த பேச்சு பேசியிருக்கேன்னு ஒரு நிமிஷம் கூட அந்த பொம்பளை நினைக்கல. வந்ததும் கம்பெடுத்துட்டு வந்து நம்மளை இப்படி காப்பாற்றிட்டு போயிட்டா. இவளுக்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? இவ்வளோ நல்ல பொம்பளையும் இவ பிள்ளையையும் நான் புரிஞ்சிக்காமலே போயிட்டேனே. ஐயோ ஐயோ, என் உயிரை இப்படி காப்பாற்றி கொடுத்துட்டு போயிட்டாளே, இவளுக்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? என்ன ஒரு பொம்பளை, ஒரு நிமிஷம் கூட யோசிக்கலையே. ஐயோ தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணி ஐயோ. ஏங்க என்னங்க இது? பொண்ணு பார்த்து வந்ததுலேருந்து இப்படியே வெளியிலேயே உட்காந்துருக்காங்க. சாப்பிட கூப்பிட்டா கூட வர மாட்டேங்கிறான். நீங்கள் என்ன ஏதுன்னு கொஞ்சம் கேட்குறீங்களாங்க? உங்கள் இஷ்டத்துக்கு அப்படியே இருக்கீங்க.
என்னடி சொல்கிற? நானும் அவனை பார்த்துட்டு தானே இருக்கேன். எனக்கும் ஒரு மாதிரி தான் இருக்கு. நான் கேட்டால் பதிலே சொல்ல மாட்டேங்கிறான். சரி விடு, அவன் போக்கிலே விடு. என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு நமக்கு தான் தெரியாதே, அவனே வந்து சொல்லுவான். அது வரைக்கும் அமைதியாக இரு.
என்னங்க சொல்கிறீங்க? என்னால் எப்படிங்க அமைதியாக இருக்க முடியும் பிள்ளைய இப்படி விட்டுட்டு?
சரி வா உள்ளே போகலாம். கொஞ்ச நேரம் அவன் ரிலாக்ஸாக இருக்கட்டும். அவனே மைண்டு ஃப்ரீயானதும் நம்மகிட்ட வந்து சொல்லுவான்.
ஆ சரிங்க.
ஒருவேளை அந்த பையன் சொன்ன மாதிரி அந்த பொண்ணுக்கும் இதுல விருப்பம் இல்லாம இருக்குமோ? எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. விருப்பம் இல்லாத பிள்ளையை எப்படி கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்க? இது ரொம்ப தப்பு. உண்மையிலேயே அந்த பிள்ளைக்கு இந்த கல்யாணத்தை விருப்பம் இல்லாம இருந்து அந்த பையன் மேலதான் விருப்பம் இருந்தா நாமளே அந்த பொண்ணை சேர்த்து வைக்கணும். அதுதான் கரெக்டான முடிவு. எதுக்கும் எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. அந்த பையன் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னான். அதை வச்சு பார்க்குறப்போ ஏதோ இதுல இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. பெசாண்டி அந்த பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசி பார்ப்போமா? அதான் கரெக்டு. அந்த பிள்ளை வீட்டுக்கே ஃபோன் பண்ணிடலாம். ஃபோன் பண்ணி அந்த பொண்ணுக்கிட்டே விருப்பமானு கேட்போம். இன்னொரு தடவை கேட்கறதுல எந்த தப்பும் இல்லை. பின்னாடி ஏதாவது பிரச்சனைனா என்ன செய்யறது? பாவம் அம்மா அப்பாவுக்கு நான் ஒரே பிள்ளை, அவங்களால இதெல்லாம் தாங்கிக்கவே முடியாது. அதான் கரெக்டு. ஃபோன் பண்ணுறேன்.